மகாராஜ் கி.
ஜெய் ஓ.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, நம்ம இப்போ இன்னைக்கு வந்திருக்க இடம் வந்து அம்பாசமுத்திரம் சுரேஷ் டீச்சர் அவங்க வீட்டில் தான் இன்னைக்கு நம்ம வந்து வந்திருக்கோம். இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு செய்தி என்னன்னாக்கி, அவங்க இப்போ சாமி கையில் தவழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய குழந்தை இது ரெண்டாவது குழந்தை. முத குழந்தை அந்த இருக்காங்க. அவங்க வந்து நாலு வருஷத்துக்கு முன்ன அவங்க வந்து ஃபேஸ்புக்கை பார்த்து நம்ம சுரேஷ் ஐயா வந்து காணிமடத்துக்கு வந்து முத பிறந்த குழந்தை தான் அந்த தவச்சிருப்பார்.
நாலு நாலு வருஷத்துக்கு கல்யாணம் பண்ணி நாலு வருஷத்துக்கு
ரெண்டாவது சாமி கையில், ஆமாம், அதுக்கு பிறகு நாலு வருஷம் கழிச்சு சாமி ரெண்டாவதும் பழமெல்லாம் எடுத்து கொடுத்து கையில் பிரசாதமாக இருக்கக்கூடிய குழந்தை தான் ரெண்டாவது குழந்தை. இந்த குழந்தை பிறந்து தொண்ணூறு நாட்கள் ஆச்சு.
இடத்துல
மார்த்தாண்டத்தில் அவங்க வீட்டில் இருந்து இன்னைக்கு காணிமடத்துக்கு வரலன்னு சொல்லி அவங்க பிறப்பிட்டாங்க. பிறப்பிட்ட வழியில் வந்து ரொம்ப நேரம் ஆகி போச்சுன்னு சொல்லி அது காலதாமதமாகி அவங்க வந்து ஊருக்கே வந்து அக்கா வந்து ஃபோனில் சொன்னாங்க, அண்ணே என்ன ஒரு முறை வரும்போது வந்து காணிமடத்தில் வந்து பாத பூஜை பண்ணி நாங்கள் வந்து காணிமடத்துக்கு வந்துடுறோம், இந்த தடவை வர முடியலன்னு சொன்னாங்க. இன்னைக்கு பகவான் பாருங்க அவங்க வீட்டுக்கே தேடி வந்துட்டாங்க. நாங்கள் வந்து வந்தது வீரவநல்லூர் வரதான் வரணுன்னுட்டு இருந்தோம். இங்கே பகவான் வந்து அழைச்சிட்டு வந்துட்டார். பெரிய ஒரு அவங்க பெரிய அவங்க பண்ண பாக்கியத்தினால பகவான் இங்கே வந்திருக்காரு. அது சம்மந்தமாக இன்னைக்கு நாமரிசி தவசி பொன்காமராஜ சுவாமிஜி வந்து இந்த குழந்தைய இப்போ ஆராட்டி சீராட்டி அவங்களுக்காக பிரார்த்தனை எல்லாம் பண்ணாருக்காங்க.
பேர் என்னன்னு சொல்லுங்க.
குகன் குகன்.
குகன் குகன் லவன் குகன். ஆ அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, செல்வகுமார் சொன்னது போல குழந்தை பாக்கியம் கொடுக்கறதுல காணிமடத்தில் பகவான் அவ்வளவு அற்புதங்கள். அவர் பேர் என்ன? மற்ற உங்கள்
சிவா சிவா சிவபிரசாத்.
சிவ சிவபிரசாத் தான் பகவானுடைய, அவர் மிலிட்டரியில் பெரிய அதிகாரியாக இருக்கார்.
சிவபிரசாத்
அவருக்கு தான் மூணு குழந்தை, ஒரே பிரசவத்தில் மூணு குழந்தை கொடுத்தார். உங்கள் குடும்பத்தில் இவர் முதல்ல பிறந்தார், ரெண்டாவது இவர் பிறந்திருக்கார். அப்படிப்பட்ட பெருமான் நம்ம கருணை கடல். அதனால் தாலேலோ
தாரேலோ யோகி ராம் சூரத்குமார் தாரேலோ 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 யோகி ராம் சூரத்குமார் தாரேலோ.
தாலேலோ தாலேலோ யோகிராம் சூரத்குமார் தாலேலோ.
ஏலோ ஆராரோ ஆரிரரோ யோகி ராம் சூரத் குமார்.
ஆராரோ ஆரிரரோ யோகி ராம் சூரத்குமார் ஆராரோ. காசியில் உதித்தவாராரோ கங்கையின் வாசனை தாரேலோ.
காசியில் உதித்தவ கங்கையின் வாசா தாலேலோ.
தாலேலோ தாலேலோ யோகி ராம் சூரத்குமார் தாலேலோ.
தாலேலோ தாலேலோ யோகி ராம் சூரத் குமார் தாலேலோ.
யோகி ராம் சூரத்குமார் ஆராரோ.
யோகி ராம் சூரத் குமார்.
சத்குருநாத மகாராஜ் கி.
ஜெய் ஓம்.
பரம்பொருள் யோகி ராம் சுரத்குமார் மகாராஜ் கி.
ஜெய் ஓம்.
யோகி ராம் சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் ஜெய குருராயா.